வணக்கம்மா.
ஹரஹர மகாதேவ், நமஸ்காரம். வாழ்க வளமுடன்.
அம்மா, பொதுவாகவே நீங்க நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாரதி ராஜாவோட மகன் வந்து மனோஜ் வந்து இறந்துட்டாரு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி ஹார்ட் அட்டாக்கால அப்படின்ட்டு.
ஆ
கொரோனாக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான இளம் வயது மரணங்கள் வந்து அதிகமா இருக்கு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அறுபது எழுபது எண்பதுன்னு வயசு வந்து ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும்.
ம்
இப்ப வந்து குறுகிய காலத்துல நாற்பது ஐம்பதுக்குள்ளேயே இந்த மாதிரியான மரணங்கள் நிகழ்வதற்கான காரணம் என்னம்மா?
ஒரு விஷயம் நான் சொல்றேம்மா, இருக்கிறதுலயே பெரிய ஒரு வலி என்னன்னா, தன் தகப்பன் இருக்க தாய் இருக்க தன்னுடைய குழந்தைய ஓடி ஆடி விளாட்ற குழந்தைய இழந்தாலே தாங்காது.
ம்.
அது ஒரு தனக்கு கொல்லி வைக்க இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, தனக்கு ஒரு காரியம் பார்க்குற குழந்தை இறக்குது அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு பத்து தடவை தூக்கில் போடக்கூடிய வலியில தூக்கில் போட்டு போட்டு இறக்கி விட்ட மாதிரி ஆயிரம் கத்தியில உடம்புல குத்தனக்கூடிய வலியில தரக்கூடிய வலி.
ம்.
அந்த வலியை சொல்லவோ இது பண்ணவோ அது சாதாரண விஷயம் இல்லை ஒரு தாய் தகப்பனுக்கு இது ஏற்றுக்கிறது.
ம்.
அதே சமயத்துல ஒரு மனைவி இருக்கும்போது கணவர் இறக்குறதோ, கணவி இருக்கும்போது கணவர் இருக்கும்போது மனைவி இறக்குறதும் அதுவும் தாங்க முடியாதது. அந்த காலத்துலதான் ரெண்டு பேருமே இறந்துருவாங்க தன்னுடைய வலிகள் தாங்க முடியாம.
ம்.
அதுலயும் இந்த பிறந்த குழந்தைகிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம தன்னுடைய இந்த பாரதி ராஜா அவர் வந்து எவ்வளவு வயசு உள்ளவர், அவருக்கு இந்த மாதிரி ஒரு வலியை அந்த மனுஷன் தாங்குறாரு அப்படின்னா கண்டிப்பா அவரை எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அது தாங்காது, ஈடு கொடுக்க முடியாது.
ம்.
இன்னொன்று நீங்க கேட்டுக்கிட்டீங்க, இந்த இன்ஜெக்ஷன் போட்டாங்க அப்படிங்கிறதுனால.
ம்.
இன்னொரு இந்த இன்ஜெக்ஷன் போட்டதுனால தான் அப்படி இறந்தாங்கன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா பாரதி ராஜாவும் போட்டிருப்பார்ல வயசுக்கு, அவ்வளோ வயசுக்கு இவரும் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதாவது தாத்தாமார்களும் போட்டிருக்காங்க. தாத்தாமார்கள் தான் முக்கியமாகவே போடுவாங்க, வயது கூடியவங்க.
ம்.
இளமை இதுல உள்ளவங்க கட்டாயப்படுத்தி கடைசியில தான் போடுவாங்க.
ம்.
சரியா? ஊசி வந்து விஷத்தை குடிச்சு, ஏன் பாம்போடைய விஷத்தை சாப்பிட்டு வாழ்ற மனிதர்களும் இருக்காங்க. ஊசி போட்டு இறந்தோம்ங்கிறத காட்டிலும் பழக்க வழக்கங்கள்னாலையும் மனிதர்கள் நிறைய பேர் வந்து இறப்ப கையில வச்சுக்கிட்டே, நம்ம ஒவ்வொரு மனிதரும் இறப்ப கையில வச்சிருக்கோம்.
ம்.
பழக்க வழக்கங்கள் வந்து சரியில்லைனாலும் உணவே மருந்துங்கிற மாதிரி உணவு பழக்கங்களும் உடல் உறவு செயல்பாடுகள்லையும் தனக்கு தானே குழி தோண்டிக்கிட்டு நிறைய பேர் இறக்குறாங்க.
ம்.
அதுவும் இந்த சினிமா லைன்ல இன்னும் இறக்க வேண்டியது இருக்கு நிறைய பேர். ஏன்னு கேளுங்க, இந்த கராத்தா இதெல்லாம் கத்துக்கிட்டவர் உடம்ப நல்லா ஃபிட்டா வச்சுக்கிட்டவர்.
ம். ஆமா.
அவருக்கு வந்து வெள்ளை அணுக்கள்ல, சிகப்பு அணுக்கள்ல, அதுக்கப்புறம் வந்து பிளட்டை உரைய வைக்கக்கூடிய அணுக்கள்ல மூணு அணுக்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலே ரத்தத்தை நான் நரசா ஒர்க் பண்ணதுனால சொல்றேன், ரத்தத்தை எத்தனை பாட்டில் ஏத்துனாலும் அதுவும் வேலை செய்யாது, பிரயோஜனமே இருக்காது.
ம்.
அது பிளட் ஏத்துனாலும் அவர் இருக்கிற சொத்தை விற்று கூட அவருக்கு வந்து பண்ணலாம்.
ம்.
இது வந்து என்ன டேட் குறித்து பேனா த தூக்கு தண்டனைக்கு பேனாயை குறித்து பேனா உடைச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி இறைவன் வந்து எழுதப்பட்டது மாதிரி. ஆனாலும் அவருடைய வாழ்க்கையிலேயே ஒண்ணுக்கு ரெண்டு தாரத்தை தான் வெளியே காமிச்சிருக்காரு. ஆனா அவருக்கு மூணு தாரத்துக்கு மேல அவருக்கு.
ம்.
ஆனாலும் எந்த பெண்களும் அவருக்கு வந்து சப்போர்ட்டாவே இல்லை, அவருடைய பணத்துக்காகவும் அவருடைய இதுக்காக.
ம்.
ரெண்டாவது, இந்த துறையில இருக்கிறவங்க ஒரு தனக்கு அடங்கின மனைவியா இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
ஒரு கடைசியில அவருக்குன்னு ஒரு பக்கத்துல இருந்து ஒரு ஆத்மாத்தியமா தரக்கூடிய, ஏன்னா வெளியே சொல்லிட்டாரு எனக்கு மரணம், ஆனா இருக்கிறதுலயே மரணம் தெரியாம மறக்கிற இறக்குறதோ அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஆனா மரணம் தெரிந்து ஒரு மனிதன் இறக்குறான்னா அது எவ்வளவு வலிகளை தரும். அது அதுக்கு அவர் அவர் இறந்தது வந்து குருட்டு நாள் செவ்வாய்க்கிழமை இறந்திருக்காரு.
ம்.
ஆனாலும் ரோம் நோம்பு டைம் இறந்ததுனால அவர் வந்து இறைவன்கிட்ட போயிட்டு திரும்பி வந்துடுவார்.
ம்.
மறுபிறவி அவருக்கு இப்ப ஆத்மா வந்து சாந்தி அடையாது. அவருக்கு அவர் இன்னும் எல்லார் கண்ணுலையும் கூட தென்படுவார்.
ம்.
யார் யாரெல்லாம் சந்திக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்களெல்லாம் போய் சந்திப்பார். அவர் வந்து குருட்டு நாள்ல இறந்ததுனால அவர் ஆத்மா சாந்தி அடையாது.
ம்.
ரெண்டாவது, அவருடைய உடலை வந்து கொடுத்து அவர் இதயத்தை எடுத்தணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அது ஒரு சூட்சும ரகசியம். அவங்கள சார்ந்தவங்க யாராவது வந்தா நான் சொல்ல முடியும். ஆனா இவர் வந்து இறந்தது ரொம்ப ரொம்ப இறைவன்கிட்ட சேரக்கூடிய சொர்க்கலோகத்துக்கு போகக்கூடிய நேரடியா இறைவன்கிட்டயே போய் சேர்ந்துட்டாரு.
ம்.
இவருக்கு வந்து மறுபிறவி கிடையாது. ஏன்னா அவ்வளவு துன்பத்தை இவர் பெரிய இடத்துல பிறந்த குழந்தையா இருந்தாலும் அவர் துன்பங்களை நிறைய சுமந்துட்டார்.
ம்.
இவர் எந்த விதத்துலையும் நிம்மதி இல்லாம, யாரு பாரதி ராஜாவுடைய மகன், அவருக்கு அவருக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான தெய்வத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு.
ம். பையன். ஆமா.
நல்ல ரெண்டு கண்ணு உள்ள நாள்ல இறந்திருக்காரு.
ம்.
அவருக்கு முத்தி, அவருக்கு அவருக்கு நல்ல ஒரு பாதம் இல்லாம அவர் போய் இறந்திருக்காரு. ஆனாலும் அவர் இறக்கும் தருவாயில வரையும் இன்னொன்னு ஒரு விஷயம், மூளை ஆப்ரேஷன், இதய ஆப்ரேஷன், இதை கேட்குறவங்க வந்து தவறா எடுத்துக்கிடுவாங்க.
ம்.
ஆனா நான் நான் மருத்துவத்துறையில இருந்ததுனால சொல்றேன்.
ம்.
மூளை த தலையில மூளை ஆப்ரேஷனும் இதய ஆப்ரேஷனும் ஒருத்தவங்க செய்யறாங்கன்னா அது செய்யாம எவ்வளவு தவிர்க்க முடியுமோ அதுல தவிர்த்து, அது எப்படி செய்யாம மாத்திரை மருந்துல தவிர்க்க முடியுமோ அது பண்றது எவ்வளவோ கொஞ்சம் இன்னும் நாட்கள் வந்து நம்ம நீடிக்கலாம் ஆயுள்கள்.
ம்.
ஆனா இப்போ மூளையும் இதயமும் வந்து ரொம்ப மெயினானது மனிதனுக்கு. எப்படி ஒரு புது வண்டி வாங்கும்போது அது இன்ஜின் வேலை பார்த்துருக்கீங்களாங்கன்னா வண்டி யாரும் வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க.
ஏன்னா இன்ஜின் வேலை பார்த்தாலும் அந்த வண்டிக்கு சரியில்லை.
உண்ம.
அதே மாதிரி நம்ம உடம்புல உள்ள பார்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த இன்ஜின்கூடிய இதயமும் மூளையும் இந்த மெயினானது. இதுல வந்து கை வச்சுட்டா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இது நூத்துல ஆயிரத்துல ஒருத்தவங்களுக்கு தான் நான் கட்டு போட்டெல்லாம் வந்து காப்பாத்திட்டு இருக்கேன். ஒரு குழந்தைக்கு, ஒரு பையன் நல்லா படித்தவன், அவனுக்கு பாதி மூளையவே அந்த இதை பாதி தலையை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இதை இதை கூட அந்த தம்பி கேட்டுட்டு இருக்கும். அந்த பிள்ளைய ரொம்ப ஆள் பார்த்தா இந்த பிள்ளையா நினைக்க, ஆனால் தலையில முடி எடுத்து மொட்டை போட்டாதான் தெரிய வரும்.
ம். ம்.
அப்படிப்பட்ட அந்த பிள்ளைய நான் வந்து நல்லா கடவுளுடைய பிரார்த்தனை பண்ணி அவங்க வீட்டில் முன்னோர்களுடைய கட்டு கட்டி குலதெய்வத்தை கட்டு கட்டி அவங்களுக்கு ஆயுள் மிருத்தி ஹோமம் பண்ணி அவங்களுக்கு ஆயுசு அதிகப்படுத்தி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ கல்யாணம் பண்ணி எப்படினாலும் ஒரு குழந்தை அவங்களுக்கு உருவாக்கிறோம்னா ஆயுள்களை தள்ளி போட முடியும்.
ம்.
ஒரு மனிதன் சாக இருக்கிறவனை தள்ளி போட முடியும்.
ம்.
என்னன்னா இப்போ வந்து ஆன்மீகத்தையோ விஞ்ஞானத்தை விஞ்ஞானத்தை அதிகமாக நம்புறாங்க, ஆன்மீகத்தை நம்பலை. ஆனால் ஆன்மீகத்தை நம்பலைனாலும் பரவாயில்ல, அதை வந்து சொல்லுவாங்கல்ல, பேய்க்கும் பாரு நோய்க்கு பாரு. நோய்க்கு பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு மந்திரிக்கிறதுக்கு கூட்டு போவாங்க தாய் இல்லை. ஏன்னா அந்த விதமும் கண்டிஷ்டி நான் சொல்லியிருக்கேன், கண்டிஷ்டி மூலியமாக கூட இப்படி வரும் அப்படின்னு.
ம்.
வெளிலோட்டுறதுக்கு பார்க்கறது ரொம்ப ஓஹோன்னு இருக்கும். இன்னும் நீங்க பாருங்க, இந்த வருடத்துல சினிமா துறையில எத்தனை பேர் இறக்குறாங்கன்னு நீங்க பாருங்க. ஆனா முன்கூட்டியே கேட்டாங்க அப்படின்னா வர வேண்டாம், பார்க்க வேண்டாம். அவங்களுடைய ஆயுள் காலங்களை சேலஞ்சா தள்ளி போட முடியும், அவங்கள காப்பாற்ற முடியும். இது வந்து அந்த மார்க்கத்துக்குள்ள நான் இருக்கிறதுனால இது பூஜை பரிகாரம் கிடையாது. இவங்க அவங்களுடைய பித்த நாடி இருக்கு, கப நாடி இருக்கு, வாத நாடி இருக்கு. இந்த நாடியின் முறை முறைப்படி அவங்களுக்கு என்ன நோய் இருக்கு, எந்த கொண்டு அவங்களுக்கு அதை ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம செஞ்சு காப்பாற்றலாம். இன்னொரு விஷயம் முக்கியமான, நம்ம உடம்புல ஒரு முக்கியமான சாவி அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. அது எந்த பகுதின்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியலையேம்மா.
நம்ம உடம்புல எல்லாருக்கிட்டையும் ஒரு சாவிங்கிற முக்கியமான ஒரு பகுதி இருக்கு. அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரே இடம் எதுன்னா அது ரெண்டு காது. இந்த காது மூலியமாகவே நமக்கு வந்து மரணத்தை வந்து நம்ம தள்ளி போட முடியும், செயல்பட முடியும். அது மாத்திரம் இல்லை, சுகர் வந்து கால் எடுக்கிற மாதிரி இருக்கிறவங்க, கை கை கால்லாம் வந்து ஸ்ட்ரோக் வரும், கை கால்லாம் விளங்காம போகும். அவங்கள முத கொண்டு நம்மளால காப்பாற்ற முடியும். இன்ஜெக்ஷன் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணி சுகரே இல்லை அப்படிங்கிற நார்மல் நிலையை கூட அவங்க வந்து டெஸ்ட் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இது ஏன் நான் சொல்றேன்னா, கா அதாவது வெள்ளம் வருமுன்னு அடை அணைப்பு வருவது தான் புத்திசாலம். அந்த பின் அணைய போடுவது ஒரு புத்திசாலியும் கிடையாது.
ம்.
இதை பார்க்குற சில பேரை காப்பாத்துறதுக்கு பயனுள்ளதா இருக்குங்கிறதுக்கு இந்த பதிவு இது பண்றேன். ஆனால் ரொம்ப வருத்தங்கள் தந்துச்சு எனக்கு அவர் இறந்தது.
நிச்சயமா.
நல்ல மனிதர்கள், இவரும் நல்ல மனிதர் தான், யாருக்கும் எந்த துரோகம் பண்ணலை. அவரும் நல்ல மனிதர் தான், சினிமா துறையில் உள்ளவர் தான்.
ம்.
இன்னும் மனி சினிமா துறையில் உள்ளவங்க நிறையா பேர் வந்து பெரிய துறையில இருக்கிறவங்களே வந்து அவங்களுக்கு இருக்கிற உடல்நிலை சரியில்லை, ஆனாலும் வெளியே காட்டிக்கிறல. அவங்களுடைய மேக்கப் போட்டுட்டு வெளியே வந்து பந்தாவா காட்டுறாங்க. பட் அவங்களுக்குள்ள என்னென்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஆனா எனக்கு தெரியும். ஒருத்தவங்களுடைய தலையெழுத்தை அப்படி கையில எடுத்தா ஒருத்தவங்க ஜாதகப்படி, ராசிப்படி, அவங்க நட்சத்திரப்படி இந்த நோய் தான் வரும் அப்படின்னு நம்மளால கணிக்க முடியும். அந்த நோய் வரும், இந்த நோயினால உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை முன்கூட்டியே நீங்க உங்களை காப்பாத்திக்கிங்கன்னு சொல்லும்போது அதுல இருந்து அவங்கள காப்பாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். ஏ இன்னாருக்கு இந்த நோய் தான் அப்படிங்கிறது இருக்கும். ஒருத்தவங்களுக்கு குளிர்ச்சி அதிகமா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு வெப்பநிலை அதிகமா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு வர வறட்சி அப்படிங்கக்கூடிய ட்ரை, அதாவது ஸ்கின் எல்லாம் ரொம்ப உலர்ந்துரும், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி பஞ்சபூதங்களும் நமக்குள்ள வந்து செயல்பட்டு இருக்கு. அந்த பஞ்சபூதங்களுக்குரிய ஒவ்வொரு காரணங்களை கண்டுபிடிச்சி அவங்கள காப்பாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இது டாக்டர்களே வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். ஓ எத்தனையோ ரிப்போர்ட்டில் கண்டுபிடிக்கவே முடியாது. சாகும் தருவாயில வரும்போது தான் கண்டுபிடிக்க முடியும். அதை நாங்கள் முன்கூட்டியே சொல்லுவோம்மா.
கண்டிப்பாம்மா, ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. வரக்கூடிய மக்கள் வந்து இதை பயன்படுத்தி அவங்களுடைய உடல் நலத்தை வந்து பேணி காத்துக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றிம்மா.
இன்னொரு விஷயம், எல்லாரும் வந்து பணத்துக்காகவும் வேலைக்காகவும் முன்னேற்றம் முன்னேற்றம்னு அதை நோக்கி போறாங்க. அவங்க அதாவது செவரி இல்லாம சித்திரம் வரைய முடியாது. அவங்கள பேணி காப்பாத்தலைன்னா அவங்களுடைய சங்கதிகளை ஒருபோதும் காப்பாற்ற முடியும் முடியாது. இதுல வர்ற எல்லாரும் கேட்குறவங்க எல்லாரும் தன்னை காப்பாத்தி கொள்றதுக்கு என்னென்னமோ அதை செயல்படுங்க. அதுக்கப்புறம் தானா முயற்சி செய்யுங்க. நீங்க உழைக்கலைனாலும் உங்களுக்கு அந்த காசு தானா வந்துடும். அதுக்குரிய சூட்சுமங்கள்லாம் நிறையா இருக்கு. இப்பெல்லாம் அந்த காலத்துல மாதிரி சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட தேவையில்லை, வேலையிலேயும் கஷ்டப்பட தேவையில்லை. அகலக்கால் வைக்காம இருந்தாலே போதும், நம்ம வந்து வெற்றி மேல் வெற்றி அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அவங்கவுங்கள அவங்கள தன்னை காப்பாத்திக்கிறதுக்குரிய இது குழந்தை பருவத்துல இருந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுங்க. வீட்டுல இருக்கிற பெரியவங்களாம் பெரியவங்களும் தன்னை தானே காப்பாத்திக்கிறங்கன்னு தான் என்னுடைய அறிவுரைமா.
நன்றிம்மா.
ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.